Praise the Lord. இந்த நவம்பர் மாதத்தில் மூன்றாம் தேதியாகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று பேதுரு மூ இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். First Peter chapter two verse twenty one. இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இயேசு கிறிஸ்து நமக்கு மாதிரியை பின்வைத்து போயிருக்கிறார். Jesus Christ is our example, our role model. ஒரு மாதிரி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு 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 ப்ளவுஸ் தான் தைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு மாதிரியை வைத்து ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணுறவங்க என்ன செய்வாங்க, அந்த எக்ஸாம்பிளை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலை ஃபாலோ பண்ணுறோம். இல்லை ஒரு பிக்சரை வரையணும் அப்படின்னா, இல்லை பெயிண்ட் பண்ணணும்னா ஒரு பிக்சரை வச்சு அதை பார்த்து அப்படியே வரைகிறாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம லைஃப்பில் யார் நமக்கு மாதிரியாக இருக்கிறாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு மாதிரியாக இருக்கிறார். He is our example. நம்ம ஒருத்தரை பார்த்து ஓ இவங்கள மாதிரி நான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து எந்த மனிதர்களும் நமக்கு எக்ஸாம்பிள் இல்லை. நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு மாதிரி. ஆமேன். மாதிரி இல்லை, நம்மளாம் அந்த காலத்தில் ட்ரேஸ் பண்ணுவோம்ல, அழகாக என்ன செய்வோம், ஒரு ட்ரேசிங் பேப்பரை வச்சு அப்படியே அந்த படத்தை அப்படியே நம்ம ட்ரேஸ் பண்ணுறோம். அதுதான் ஜீசஸ். ஜீசஸ் தான் ரியல். நம்ம என்ன செய்கிறோம், ஆண்டவரை மாதிரி அவர் எப்படி நடந்துக்கிட்டாரு, அவர் எப்படி இருந்தார், எப்படி பேசினாரு, ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் அவர் எப்படி ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்த்து ஆண்டவரை மாதிரியாய் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வசனத்துல நம்ம வாசித்தோம் இல்லையா, இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எதற்காக நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம்? பதினெட்டாவது வசனத்துல வாசிக்கும் போது, வேலைக்காரரே அதிக பயத்துடனே உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், நல்லவர்களுக்கும் சாந்த குணமுள்ளவர்களுக்கும் மாத்திரமல்ல முரட்டு குணமுள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள். இந்த வார்த்தை கொஞ்சம் கடினமா இருக்கிற மாதிரி இருக்குல்ல. நமக்கு அதிகாரிகளாய் வேலை ஸ்தலத்துல நமக்கு எஜமான்களாய் ஆண்டவர் நம்மளுக்கு அநேகரை வைத்திருக்கிறார். சிலர் நம்மளோட நல்லா பழகி ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறாங்க, நம்மளுடைய காரியத்தை அவங்க புரிந்து கொள்றாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன செய்வோம்னா உடனே கீழ்ப்படிவோம். அவங்க ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா உடனே நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் வசனம் என்ன சொல்லுதுன்னா, உங்களை எஜமான்களுக்காய் கீழ்ப்படிந்திருங்கள் அப்படின்னு முடிக்கல, நல்லவர்களுக்கும் சாந்த குணமுள்ளவர்களுக்கும் மாத்திரம் அல்ல, முரட்டு குணமுள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள். ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? தேவனுடைய பிள்ளைகள் இடத்துல முரட்டு சுபாவம் உள்ள எஜமான்கள் நமக்கு இருந்தாலும் அவங்களுக்கும் நம்ம கீழ்ப்படியணும். அப்படி முரட்டு சுபாவம் உள்ள எஜமான்கள் இருக்கிறாங்களா? நம்மளை கொஞ்சம் கூட புரிஞ்சு கொள்ளாம நம்ம கிட்ட ரூடா ஹார்ஷா நம்மளை டீல் பண்ற எஜமான்களுக்கும் நம்ம கீழ்ப்படிய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, ஆமேன். அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் சொல்றாங்க, ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாய் இருக்கிற மனசாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாய் இருக்கும். அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அது வந்து ஆண்டவருக்கு எப்படி இருக்குமா? பிரீதியா இருக்குமா. அநியாயமா பாடுபடுறேனே, சில நேரத்துல நம்ம சொல்றோம், நான் வந்து நான் எதுவுமே தப்பு பண்ணலையே, நான் நியாயமா எதுவுமே பண்ணலையே, அநியாயமா என்னை இப்படி சொல்றாங்களே, அநியாயமா இப்படி என் மேல குறை குறை சொல்றாங்களே, குற்றப்படுத்துறாங்களே, பழி சுமத்துறாங்களே, அது நிமித்தமாய் பாடுகளை படுகிறீர்களா? அநியாயமாய் பாடுபட்ட உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியா இருக்கும். அந்த டைம்ல நம்ம என்ன செய்யணுமா? பொறுமையா அதை சகிக்கணும். நம்ம எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிளா ஜோசப் ஆண்டவர் காட்டுறார் இல்ல? ஜோசப் மேல அவ்வளோ பழி குற்றங்கள், வீணான பழிகள் சுமத்தப்பட்டு சிறைச்சாலையில அடைக்கப்படுகிறார். அவர் பொறுமையா சகித்தார். அநியாயம்தான், அவர் மேல அநியாயமான குற்றச்சாட்டு. இன்னைக்கு எத்தனை பேர் சிறைச்சாலையின் அனுபவங்கள்ல இருக்கிறவங்க அநேகர் வந்து தவறு செய்தவர்கள் கிடையாது. அநியாயமாய் குற்றம் சாத்தப்பட்டு யாரோ பண்ண குற்றத்தை அவங்க மேல சாட்டி அவங்க இன்னைக்கு அநியாயமாய் சஃபர் பண்றாங்க. நிறைய பேர் அதை பொறுமையா சகிக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, அது பிரீதியா இருக்குமா தேவனுக்கு. நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடே சகித்தால் அதனால் என்ன கீர்த்தி உண்டு? What credits, என்ன கிரெடிட் இருக்குது? நான் ஒரு குற்றத்தை பண்ணியிருக்கிறேன், அதுக்கு வந்து எனக்கு தண்டனை கிடைக்குது. ஓ, அதை நான் பொறுமையா சகிக்கிறேன், அதனால எனக்கு என்ன, நான் பண்ண குற்றத்துக்குரிய தண்டனையை தானே நான் அனுபவிக்கிறேன், அதனால என்ன கீர்த்தி உண்டு? ஆனால் நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடே சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியா இருக்கும். இப்ப நான் நன்மை செய்யறேன், ஆனா என்னுடைய நன்மைக்கு என்ன வருது? தீமை வருது. நான் நன்மையை தான் செய்கிறேன், ஆனா அந்த நன்மை நிமித்தமாக எனக்கு பாடுகள் வருகிறது. அந்த பாடுகளை நான் பொறுமையோடே சகித்தால், நம்ம பொறுமையோடு சகிக்கிறோமா? நம்ம என்ன செய்யறோம்? நான் இவ்வளோ நன்மை செஞ்சேனே, எனக்கு ஏன் இப்படி நடக்கணும், ஆண்டவருக்கு என்ன கண் இல்லையா அப்படிலாம் நம்ம கேட்குறோம். ஆனா வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, நீங்க நன்மை செய்து பாடுபடும் போது அதை பொறுமையோடு நீங்க சகித்தீங்கன்னா அது தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்குதா? பிரீதியா இருக்கும். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இப்ப புரியுதா நம்ம எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? இயேசு கிறிஸ்து நமக்கு எதற்கு மாதிரியா இருக்கிறார்? இயேசு கிறிஸ்து நன்மை செய்து பாடு அனுபவித்தவர்.
இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், ஐயோ நான் தான் பாடு அனுபவிக்கிறேன், நான் எவ்வளோ நன்மை செய்கிறேன், ஆனால் எனக்கு எப்பவுமே பாடுதான் வருது, எப்பவுமே இப்படிதான் பிரச்சனை வருது. ஜீசஸ்க்கு எத்தனை பிரச்சனை வந்துச்சு. அவர் எவ்வளோ நன்மை செய்கிறவராய் சுற்றி தெரிந்தார். ஆனால் எத்தனை பிரச்சனைகள் அவருக்கு வந்துச்சு. அதைத்தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார், இதற்காக நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க, ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு மாதிரியை பின்வைத்து போயிருக்கிறார். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றும்படி. அவரை அடிக்கிறாங்க, அவரை காரி துப்புறாங்க, ஏளனமா பேசுறாங்க, என்னென்னலாமோ அவரை செய்தாங்க. பிரியமானவர்களே, பொறுமையாய் சகித்தார் அல்லவா? இன்னைக்கு அந்த பொறுமை நம்ம கிட்ட இருக்குதா? ஒரு சின்ன காரியம் உடனே நம்மளுக்கு என்ன வருது? கோவம் வருது. அவங்க எப்படி அப்படி பண்ணலாம், எப்படி அதை நடக்கலாம் அப்படின்னு கோவப்படுறோமே. ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்கு மாதிரி அப்படி வைக்கலையே. ஆண்டவர் அந்த மாதிரி எதுவுமே செய்யலையே. ஆண்டவர் அவங்கள த்ரெட்டன் பண்ணலையாம். நம்ம வசனத்துல நம்ம பார்க்கிறோம்ல, ஆண்டவர் அவங்களை பயமுறுத்தாமல். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ இப்படி பண்ணியா உன்னை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு அப்படின்றது பயமுறுத்துறதுல. ஒருத்தர் நம்மளை ஏதோ செய்யறாங்க, நம்ம வந்து உண்மையாவே தப்பு பண்ணலை, அவங்க தான் தப்பு பண்ணியிருக்கிறாங்க, பாரு நான் என்ன பண்றேன் உன்னைய அப்படின்னு சொல்றது தான் த்ரெட்டனிங். ஆண்டவர் அப்படி கூட செய்யலையாம். அவர் அமைதியா இருந்தார். He, he endured hardships. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை நம்மளுக்கு என்ன செய்ய முடியலன்னா சகிக்கவே முடியல. பொறுமையோட சகிக்கிறது தான் தேவனுக்கு பிரியம். ஆனா இன்னைக்கு பொறுமையோட சகிக்கிற அந்த தன்மை தான் நமக்கு ரொம்ப குறைவா இருக்குது. ஆனா அதுக்கு என்ன ஆண்டவர் சொல்றாரு தெரியுமா? நீங்க ஜீசஸ பாருங்க, இயேசுதான் எனக்கு முன்மாதிரி. இயேசுனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வரும்படி இந்த பூமியிலே ஆண்டவர் அடிச்சுவடுகளை வைத்து விட்டு போயிருக்கிறார். ஆண்டவர் வந்து எங்கேயோ பரலோகத்துல இருந்துட்டு இந்த ரூல்ஸ் எல்லாம் எழுதி இப்படின்னா நீ பண்ணணும், இதெல்லாம் பண்ணாதான் நீ பரலோகத்துக்கு வர முடியும் அப்படின்னு டிக்டேட் பண்ணிட்டு விடல. அவர் இந்த பூமியில வந்து அதை வாழ்ந்து காட்டினார். ஒரு ஒரு ஹேட்ரடான மக்கள் மத்தியில, ஒரு வெறுப்பு நிறைந்த ஜனங்கள் மத்தியில, எப்போ நம்ம விழுந்து போவோம் அப்படின்னு வெயிட்ஸ் பண்ணுகிறவங்க மத்தியில ஆண்டவர் வாழ்ந்து காட்டினார். ஆண்டவர் எவ்வளோ நன்மை செய்தார். அதற்கு மாறாக அவருக்கு கிடைத்த தண்டனை நமக்கு தெரியும். ஆனா அந்த தண்டனையில அவர் பொறுமையோடு சகித்தார் அல்லவா? அதுதான் நமக்கு மாதிரி. அந்த மாதிரி அந்த அடிச்சுவடுகளை பின்பற்றி வரும்படி கர்த்தர் இன்றைக்கு நம்மளை அழைக்கிறார். அந்த மாதிரியை பின்பற்ற நம்ம ஆயத்தமா இருக்கிறோம். ஆண்டவரை பார்த்து சொல்லலாம், ஆண்டவரே நீங்க விட்டு சென்றிருக்கிற அந்த மாதிரியின்படியாக நான் வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுவோமா? ஒன்னு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். கர்த்தர் கொடுத்த அந்த அருமையான வசனத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?